அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்தின் சூத்திரம் நாற்பத்தாறு பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம வந்து பார்க்க போகிறது நம்ம அந்த சமாதி நுட்பங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த சமாதி நுட்பத்தில் வந்து என்ன நம்ம பார்த்தோம்னா, தூல சமாதி, சூக்கும சமாதி, அடுத்து வந்து நீர்விதர்க்க சமாதி, அடுத்து வந்து விதர்க்க சமாதி, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அந்த சமாதியெல்லாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சமாதியெல்லாம் விதையுடன் கூடிய சமாதிகள். இங்கே விதை என்பது கடந்த கால அனுபவங்கள் பற்றிய நினைவுகள் ஆகும். அவை மன அமைதியை பாதிக்கும். சமாதி நிலையை அடைந்த பிறகும் கூட சராசரி மனிதனின் துன்பங்களும் துயரங்களும் கவலைகளும் தொடரவே செய்கின்றன. காரணம், கடந்த கால துன்பத்தின் சுவடுகள் மறையாமல் இருப்பதுதான். மனதில் தங்கியிருக்கும் விருப்பங்களும் பாச பிணைப்புகளும் விதைகள். அவை எப்பொழுது வேண்டுமானாலும் முளைக்கும், விஸ்வரூபம் எடுக்கும். ஆசைகளால் துன்பங்கள், துன்பங்களால் துயரங்கள் என்று மனம் தனக்குத்தானே தலையிட்டு கொண்டே இருக்கிறது. அதுவே தலையிட்டு கொண்டும் இருக்கிறது. மனம் தூய்மை அடைகிற போது, அவற்றை தூக்கி எறிகிற போதும்தான் விடுதலை அடைய முடியும். எண்ணெய், அதாவது எண்ணம் தூய்மை இருந்தால்தான் செயலும் தூய்மை தூய்மையாகவே இருக்கும். எந்த மனம் முழுக்க முழுக்க தூய்மையாய் இருக்கிறதோ அந்த மனம் இறை அனுபவத்தை பெறும். தவத்தாலவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் என்பார்கள். மன தூய்மைக்கு ஏற்ற அளவின் செயலின் விளைவே இருக்கும். விதையுடன் கூடிய சமாதிகள் தாழ்நிலையானவை. மேம்பட்ட ஞான பயிற்சியில் விதையற்ற சமாதி கூட கூடும். விதையற்ற சமாதி கூடும். அதாவது விதையுடன் கூடிய சமாதிகள் தாழ்நிலையானவை. மேம்பட்ட ஞான பயிற்சியால் விதையற்ற சமாதி கூடும். துன்ப நிலைகளை அடியோடு ஒதுக்கி தாழ் ஆழ்ந்த தியானத்தில், அதாவது ஒதுக்கி தள்ளி ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுவதே உயர்ந்த ஞான பயிற்சியாகும். ஞானத்தில் உயர்நிலை அடைவதற்கு பேரின்பம் அனுபவம் வாய்க்கும். ஞானத்தில் உயர்நிலை அடைந்தவருக்கு மட்டுமே பேரின்ப அனுபவம் வாய்க்கும். இதுதான் பதஞ்சலி யோக சூத்திரத்தின் நாற்பத்தி ஆறாவது சூத்திரம். நம்ம எந்த சமாதி செஞ்சாலும் மனம் வந்து நம்ம சமாதி நிலையே போனாலும் மனிதனுக்கு வந்து துன்பங்கள் துயரங்கள் இருக்கிறதுக்கு காரணம் வந்து கடந்த கால துன்பத்தின் சுவடுகளும் அதன் இன்பத்தின் சுவடுகளும் தான். இதுதான் இந்த மனதின் பிணைப்புகள் வந்து அவர் தங்கியிருக்கும் விருப்பங்களும் பாசங்களும் பிணைப்புகளும் தான் விதைகளாக மாறுது.
எப்போது வேண்டுமானாலும் அது வந்து முளைக்கும், அது வந்து விஸ்வரூபம் எடுக்கும். சரிங்களா? அதை நம்ம தூக்கி எறியதற்கான ஒரு பக்குவத்தை நம்ம அடைந்திருக்க வேண்டும். இதுதான் நாற்பத்தி ஆறாவது சூத்திரம், மிகவும் முக்கியமான சூத்திரமாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இத்துடன் இந்த சூத்திரம் முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு சூத்திரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.